வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது காதலின் கோலமா, இல்லை காலத்தின் கட்டாயமா, இல்லை மனசாட்சியை தொலைத்து விட்டார்களா? ஆணும் பெண்ணும் குறிப்பாக மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த இளம் பருவத்தில் இப்படிப்பட்டவர்கள் நிறைந்து காணப்பட்டு கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிறது பலவிதமான கேள்விகள். அதாவது ஒரு பையன் திடீர்னு ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு முன்னால் ஒரு கட்டப்பையில் ஒரு ஆண் குழந்தையை தூக்கிட்டு, பிறந்த குழந்தை, ரெண்டு மூணு நாள் ஆன ஆண் குழந்தையை தூக்கிட்டு அந்த செக்யூரிட்டி சொல்கிறார், இந்த குழந்தை வந்து கீழே கிடந்ததுங்க, இதை வந்து முதலுதவி சிகிச்சைக்காக இந்த ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்தேன், எங்கே போகிறது எப்படி போகிறதுன்னு போட்டு வழி கேட்குறார். சொன்ன உடனே செக்யூரிட்டி ரொம்ப ஸ்டன் ஆகிட்டாங்க. அங்கே நின்றுருப்பாங்க இல்லையா, அந்த மரத்துக்கு பக்கத்தில் முன்னால் நின்றுருப்பாங்க. பார்த்த உடனே எப்பா என்னப்பா குழந்தை காமிப்பாங்க பார்த்துருக்குறாங்க. பார்த்த உடனே ஆண் குழந்தை, நம்ம தொப்புள் கொடி அறுத்த நிலைமையில் மற்றபடி வந்து தூங்கிட்டு இருக்குது. ஆண் குழந்தை, அப்படியே ரெண்டு மூணு நாள் கூட இல்லாத குழந்தை. எட்டாம் தேதி பிரசவித்த பிரசவமான தேதி வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ என்ன, ரெண்டு மூணு நாள் கூட இல்லை, அவ்வளோதான். இன்னும் சொல்ல போனால் பிறந்த அந்த பிரசவமான உடனே கட்டப்பையில் தூக்கிட்டு வந்தா அப்படி அந்த பையன். பையன் பேர் பிரவீன், ஊட்டியில் இருக்கக்கூடிய பையன் பிரவீன். மெட்ராஸில் சைதாப்பேட்டில் தங்கி தான் குரூப் ஒன் தேர்வுக்காக ஒரு கா இதில் படிச்சுட்டு இருக்கிறார். அவருக்கு கொட்டப்பையில் வந்தோடனே அப்புறம் செக்யூரிட்டி வந்து அப்புறம் என்ன உடனே அலோட் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது வந்து என்ன கீழே கிடக்குங்கிற தன்னுடைய குழந்தைன்னு சொன்னால் விட்டுருவாங்க. கீழே கிடந்த குழந்தை அப்படின்னா அப்புறம் போலீஸ் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, யாருடைய குழந்தைங்கிற கேள்வி இருக்கு இல்லையா. உடனே போலீஸ் அடிச்சு திருப்ப ட்ரிப்ளிகேன் போலீஸ் வந்தாச்சு. வந்தவுடனே என்னப்பா என்ன சமாச்சாரம் போட்டு அந்த பையனை பாராட்டுறாங்க போலீஸார். நல்லா புரிஞ்சுக்கணும், பாராட்டுறாங்க. பாராட்டணுன்னு அப்படி உடனே ட்ரிப்ளிகேன் தூக்கிட்டு, ஏன்னா அவங்களுக்கு சே பல கேள்விகள் இருக்கு இல்லையா, அவங்க எத்தனை அக்யூஸ்டாக பார்த்தவங்க போலீஸார். உடனே டக்குன்னு நேக்கா பையனை தூக்கிட்டு போய் ஃபோட்டோவெல்லாம் எடுத்து பாராட்டுக்கள்ப்பா, அப்படி இப்படிப்பா, அவன் ஃபோட்டோ வந்து அடுத்துல பேப்பரில் வரும், ஆச்சா போச்சா அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு தண்ணியெல்லாம் கொடுத்து உட்கார வச்சு சப்ஜெக்ட் பண்ணி அப்புறம் லைட்டாக விசாரிச்சுக்கிறாங்க. ஆமாம், இந்த குழந்தை எங்கே கிடச்சிதுன்னு கேட்டாங்க. போலீஸ் போலீஸ் தான், எங்கே கிடச்சிது அப்படிங்க. இல்லை சார் அங்கே சார் இங்கே சார். இல்லைப்பா எங்கே, உன்னுடைய செயல் வந்து பாராட்டக்கூடிய செயல், அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த குழந்தை நீ எங்கே கண்டெடுத்த, என்ன சமாச்சாரம் அப்படின்னு முதல் கேள்வி. இல்லைங்க சார் அங்கே இருந்தேன், இங்கே இருந்து அங்கேருந்து பார்த்தேன் சார், இங்கேருந்து வந்தேன் சார் அப்படின்னோடனே அந்த போலீஸாருக்கு சந்தேகம் வந்துட்டு, ஆஹா மாட்டினாடாங்க அப்பன் குருதுக்குள்ள அப்படின்னு உடனே என்ன பண்ணிட்டாங்க, சரி தம்பி அதை பற்றி ஒன்றும் இல்லை வா அப்படின்னு போட்டு போலீஸ் வேன்லேயே அழைச்சிட்டு போய் எங்கே காமின்னு போட்டு பார்த்துருக்காங்க. அந்த பையன் ஒரு குப்பை கூடை மாதிரி மற்ற சோன்ஸ் இருக்கிறதை காட்டிக்கிட்டு இந்த இடம் தான் அங்கே தான் அப்படின்னு இருக்கிறான். அப்படி பார்த்த உடனே போலீஸாருக்கு சந்தேகம். சரி, அதை பற்றி ஒன்றும் இல்லை, இப்போ தான் ஆகுச்சு சிசிடிவி கேமரா வாச்சு. போலீஸார்களுக்கு கதாநாயகனே சிசிடிவி கேமரா, போலீஸாருக்கு கதாநாயகி வந்து செல்ஃபோனு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடகடன்னு பார்த்தாங்க, சுற்றி ஏகப்பட்ட சிசிடிவி கேமரா, எல்லாத்தையும் செக்கப் பண்ணாங்க, ஒன்றும் கிடையாது. ஆமாம், யாராவது குழந்தை, அந்த பையன் என்ன சொல்கிறான், இங்கே தான் கண்டெடுத்துன்னு போட்டு குறிப்பிட்ட இடத்த காமிக்கிறான். போலீஸார் தேடி அந்த சிசிடிவி கேமராவில் பார்க்கக்கூடிய சமயத்தை அந்த குழந்தை யாருமே போடலை. ரைட்டு, சரி போடலை, இந்த பையன் எடுத்த காட்சியாவது அது இருக்குதா? நல்லா புரிஞ்சுக்கணும். போட்டிருக்காங்கன்னா அப்புறம் இந்த பையன் வந்திருப்பான், அந்த க குழந்தையை கண்டு எடுத்திருப்பான். அப்புறம் ட்ரிப்ளிகேன் போலீஸாக அதை பிறப்பட நடந்து போகக்கூடிய சூழலோ, டூ வீலரில் வரக்கூடிய அந்த இதை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவாக்கல, ஒன்றுமே இல்லை. போட்ட ஒரு சீனும் இல்லை, எடுத்துகிட்டு போன அந்த ஒரு சம்பவமும் அந்த வீடியோ ஒன்றுமே கிடையாது. பார்த்தோன்னே சந்தேகம் வந்தது. டக்குன்னு தூக்கிட்டு போய் அழகனேக்கா ட்ரிப்ளிகேன் போலீஸ் ஸ்டேஷன் விசாரிக்கிறப்ப உண்மையெல்லாம் வந்துருச்சு. அதாவது வந்து அந்த பையனுடைய சொந்த ஊர் வந்து ஊட்டி. காதலி ஒரு பொண்ணு கூட படித்த, ரொம்ப நாள் ஊட்டியிலே படித்த வகையில் ஒரு பொண்ணு, பயங்கரமான பழக்கம். அப்புறம் லவ் ஆகி போச்சு. அப்புறம் லவ் ஆனப்பட என்ன ஆகணும், காதல் அப்புறம் காமம் தானே, அது தெரிஞ்ச விஷயம் தானே. ஊட்டியிலே பயங்கரமாக உல்லாசமாக இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அங்கங்கே உல்லாசமாக போய் ரூமை போட்டு ஜம்முன்னு என்ஜாய் பண்ண வேண்டியது. ஆமாம், அப்புறம் அங்கேருந்து மாற்றலாகி மற்றபடி சோன்ஸோ சின்ன வயசுலேயே நடந்திருக்கு, பயங்கரமாக நடந்திருக்கு. ஊட்டியில் படிக்கிறப்பயே ரெண்டு பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்காங்க, உல்லாசமாக இருந்து போடு போன்னு போட்டிருக்கான் அந்த மாணவியை. அப்புறம் இங்கே அந்த பொண்ணு சென்னை பல்கலைக்கழகத்தை படிக்கக்கூடிய ஒரு சூழல், எம்எஸ்சி மாணவி அந்த பொண்ணு படிக்கக்கூடிய சூழல். இங்கே மெட்ராஸுக்கு அந்த பொண்ணு மாற்றலாகி வந்துடுறா. மற்றபடி அவனும் குரூப் ஒன் தேர்வுக்கு எழுதுறதுக்காக படிக்கிறதுக்காக சைதாப்பேட்டையில் ஒரு அகாடமியில் போக படிச்சுட்டு இருக்கிறான். அப்புறம் மீண்டும் விழுவாங்களா, அப்புறம் என்ன, அப்புறம் ருசி கண்ட போனால் அப்புறம் உரியத்தானே தாண்டான். அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா சைதாப்பேட்டை கிண்டிங்கிற பக்கம் பக்கம் தானே. காணாவுக்கும் பூனாவுக்கும் எவ்வளோ தூரம், ஒன்றும் கிடையாது, பக்கம் பக்கம் தான். டக்குன்னு மீண்டும் ஜாலி என்ஜாய் பண்ணி சந்தோஷம் ஆட்டி நல்லா நவுத்தி இருக்கிறாங்க, உல்லாசமாக இருந்திருக்கிறாங்க. டக்குன்னு கர்ப்பம் பிடிச்சிக்கிச்சு. ஆமாம், அதானே, வேறு வழி கிடையாது. அப்புறம் அந்த பிரவீன், ஊட்டி பிரவீன் சொல்லியிருக்கிறார், க கர்ப்பத்தை கலைச்சிடலாம் அப்படின்னு இருக்கார். அந்த பொண்ணு எம்எஸ்சி படிக்கிற அந்த முதலாண்டு படிக்கிற மாணவி வந்து தாய் பாசத்தோடு சொல்லியிருக்கிறான். ஆமாம், இருந்தாலும் கள்ள தொடர்பு திருட்டுத்தனமான ஒரு விஷயம், கல்யாணம் ஆகலை இல்லையா அப்படிங்கிறப்ப திருட்டுத்தனம் தானே அப்படிங்கிறப்ப அப்பா அம்மா சந்தேக இது தப்ப தவறாக பேசுவார், சமுதாயம் தவறாக, அதை பற்றி கவலைப்படலை. அந்த பொண்ணு நான் மூடி மறைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி, இல்லை அந்த குழந்தைய நான் பெற்று எடுக்கணும், அந்த குழந்தைய கற்ப இது கர்ப்பமாக நான் இது கலைக்க நான் விரும்பவில்லைன்னு சொல்லி என்ன பண்ணிட்டு அப்படியே சக மாணவிகள் ஒரு ரூமில் ரெண்டு மூணு மாணவிகள் இருப்பாங்க இல்லையா, சென்னை மல் பல்கலைக்கழக விடுதி, அப்படியே கூட சேர்ந்து எல்லாம் சப்ஜெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே இருந்திருக்கா. வயிறு பெருசாகுது. சக மாணவி யாருக்குமே அந்த பொண்ணு மேலே சந்தேகம் வரல. அப்பா அம்மா அப்பப்போ வந்துட்டு போயிருப்பாங்க. அப்பவும் அந்த பெண்ணுக்கு எந்த ஒரு சந்தேகம் வரல. சந்தேகம் வந்திருந்தால் வயிற்ற வலி, அப்புறம் வயிறு பெருசாகிடுச்சு, குண்டாயிட்டேன், ஒபிசிட்டி ப்ராப்ளம் ஏதோன்னு சொல்லி கதையை கட்டி விட்டுருப்பான் அந்த பொண்ணு. அவங்களும் மற்றவங்க நம்பியிருப்பாங்க. முடிஞ்சு போச்சு. ரூம்மேட்டுகளுக்குள்ளேயே சந்தேகம் வராத அளவுக்கு அந்த பொண்ணு நடந்திருக்கான்னா அந்த பொண்ணு எவ்வளோ கில்லாடியாக இருப்பார், அந்த மாணவி கில்லாடியாக இருப்பாள், எம்எஸ்சி படிக்கிற முதலாம் ஆண்டு மாணவி. அப்புறம் அப்புறம் கரு வளரும், வளர வளர வயிறு பெருசாக பெருசாக மேலே மூடிய மறைச்சு அது மாதிரி நிறைய நடந்திருக்குது. ஆமாம், மேலே ம பெற்றவங்களுக்கே தெரியாத அளவுக்கு இருக்குதுன்னா அப்புறம் மற்றவங்களுக்கு என்ன விஷயம்? டக்குன்னு சுடிதாரை பெருசாக போட்டு அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி சுடிதாரெல்லாம் எடுத்து எல்லாம் மேக்கப்லாம் பண்ணியிருப்பான் அந்த பொண்ணு. பெருசாக போட்டோன்னா வயிறு பெருசாகிறது தெரியாது. அப்படியே டெக்னிக் ஆகி பண்ணக்கூடிய சமயத்தில் டக்குன்னு ஒரு நாள் என்ன பண்ணிருக்காங்க, போனேன் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சக மாணவி எல்லாமே வந்து ஊருக்கு கிளம்பி போயிருக்கிறாங்க. அந்த ரூமில் வந்து யாருமே இல்லை. ஆமாம், அந்த இது மகளிர் விடுதியில் யாருமே இல்லாத சமயத்தில் என்ன பண்ணியிருக்கா, டக்குன்னு பிரசவ வலி ஏற்பட்டிருக்கு. வந்த உடனே குழந்தை பிறந்தாச்சு, ஆண் குழந்தை. உடனே தன்னுடைய காதலனுக்கு ஃபோன் அடித்து சீக்கிரம் வா இந்த மாதிரி பிரவீனுக்கு ஃபோன் அடித்து கடகடன்னு வர சொல்லி குழந்தைங்க பெற்றெடுத்து எப்படி கட் பண்ணுமோ கட் பண்ணி சப்ஜெக்ட் பண்ணி குழந்தை அழுகாத அளவுக்கு பக்குவமாக பார்த்துருப்பாங்க. வாயை மூடியிருப்பாங்க. என்ன ஒய்யவேன்னு கத்தும். பிறந்த குழந்தைன்னா பயங்கரமாக ஆஸ்பத்திரி அலற விடும். ஆமாம், ஏன் அலற விடவில்லை, ஏன் கத்தலை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்போ வாயில் துணி கிணி அப்படியே சாகாத அளவுக்கு மறைச்சிருப்பாங்க. மற்ற சோன்ஸு அப்படி ஏதாவது பண்ணியிருப்பாங்க. கத்தாமலாம் இருக்காது. இதை போலீஸார் விசாரிக்கணும். கத்தாத அளவுக்கு நீ என்ன பண்ணுன அப்படிங்கிறத போலீஸார் விசாரிக்கணும். அப்புறம் என்ன பண்ணியிருக்கேன், சரி இதை கொண்டு போய் நம்ம ஏதாவது பண்ணிடலாம் அப்படிங்கிற அதுக்கும் சில பல பிளான்லாம் வச்சுருப்பாங்க. சாகடிச்சிடலாம், மற்றபடி அங்கிட்டு தூக்கி போட்டுடலாம், இங்கே தூக்கி போட்டு எப்படி தூக்கி போட்டால் போலீஸார் கண்டுபிடிச்சி போடுவாங்க, அப்படி இப்படி சப்ஜெக்ட் பண்ணி அப்புறம் அவளே ரூட்டு கொடுத்துருக்கா. அந்த எம்எஸ்சி படித்த மாணவியை ரூட்டு கொடுத்துருக்கா. ஒன்றும் இல்லைங்க, இந்த குழந்தைய வந்து கீழே கண்டெடுத்தேன்னு சொல்லி போட்டு என்ன ஆஸ்பத்திரி ஒப்படைச்சிட்டு வந்துருங்க. ஏன்னா எல்லாம் இருக்கிறவங்களாம் கேனப்பாய போல இருக்குது, ஆஸ்பத்திரியில் உள்ளவன் கேனப்பைய, போலீஸார் முட்டாள்தனமானவர்களா என்ன கரெக்டாக ஓமந்தூராருக்கு கொண்டு போக சொல்லிட்டான். கட்டப்பையில் போட்டு போட்டால் இவரும் அப்படியே மாப்பிள்ளை மாதிரி வந்துட்டான் இப்போ ஊட்டி பிரவீன். அதான் வந்த உடனே அப்புறம் பார்த்த உடனே அப்புறம் போலீஸார் பிடிச்சிட்டாங்க. பாருங்கள் எப்படிலாம் இப்போ மாட்டியிருக்காரு ஊட்டி பிரவீன். அந்த பொண்ணையும் ட்ரிபிளிக்கானு இதில் லாட்ஜில் பாதுகாப்பாக வச்சுருந்துருக்கிறார். இந்த ஊட்டி பிரவீன் இந்த பையன் வச்சுருக்கிறான். போலீஸார் வந்து எங்கப்பா என்ன சமாச்சாரம் துருவித்து விசாரிக்கிற சமயத்தை எல்லா இந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டான். சரி, அந்த பொண்ணு எங்கே இருங்க சமயத்தில் நான் ட்ரிப்ளிகேன் லாட்ஜில் பாதுகாப்பாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து குழந்தையை கூட்டிகிட்டு வந்து அதுக்குண்டான பாதுகாப்பு, அரசு பாதுகாப்பு, குழந்தை பாதுகாப்பு நிலை ஆஸ்பத்திரி இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ குழந்தையும் அந்த பொண்ணும் ந நலமாக இருக்கிறார்கள். அதாவது இதுல என்ன தெரியுது அப்படின்னா, மறைக்க வேண்டிய ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு மறைக்க முடிய வேண்டும் அப்படிங்கிறது இல்லாமல் காதல் அப்படிங்கிற பேரில் எப்படியெல்லாம் காமம் தலைவிரித்து ஆடுகிறது, அது குறிப்பாக மாணவர் மாணவிகள் மத்தியில் அப்படிங்கிறதெல்லாம் விட பெற்றோர்கள் இந்த நேரத்துக்கு எப்படியெல்லாம் பதறி கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைமை அந்த அவங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை இல்லையா? மனசாட்சி இல்லாத ஒரு ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு செயல். அதையெல்லாம் விட அந்த குழந்தையினுடைய விஷயத்தை பார்த்தீங்கன்னா நல்ல வேளை கொல்லாமல் அதுலேயும் ஒரு மனசாட்சியோடு நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிற வகையில் பாராட்டினாலுமே கூட உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து தவறான ஒரு தொடர்பு. இது நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு, எங்கே பார்த்தா நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. சில பேர் வந்து குப்பை தொட்டியிலே போட்டுறான். ஆமாம், இது புதிய பாதை பார்த்திபன் கதை தான். அப்புறம் அப்புறம் எடுத்து வளர்த்தக்கூடிய ஒரு சூழலாம் நடந்திருக்கு. அப்புறம் கண்டுபிடிப்பாங்க போலீஸார். அப்போ இதெல்லாம் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, ஓமந்தூராரில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் முட்டாள்களா அப்படிங்கிற கேள்வி, அதை விசாரிக்கக்கூடிய போலீஸார் முட்டாள்தனமாகி விடுவார்களா அப்படிங்கிறலாம் தெரியாமல் இந்த ரெண்டு பேரும் பிரவீனும் அந்த மாணவியோட பேரை வெளியிட மாட்டாங்க, சட்டப்படி வெளியிட மாட்டாங்க. அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படிப்பட்ட ஒரு திருட்டுத்தனமான ஒரு ஒரு செயல்பாட்டில் இறங்கி நம்ம கேவலமான ஒரு சூழல் நடந்து நடந்து போச்சு. இன்னும் அவ்வளோதான், இதை விடக்கூடாது. ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம், ஏன்னா ரெண்டு பேரும் மேஜர் தான். அந்த பொண்ணு இருபத்தோரு வயசு, இவனுக்கு எப்படி ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு இருக்கும். கட்டுறா தாலின்னு கட்டி விட்டு போட்டு குடும்பம் நடத்துனான்னா வேலை முடிஞ்சது. இது ஒன்றும் பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா வந்தாலுமே கூட பிரச்சனைக்குரிய விஷயமாக சட்டத்துக்கு அப்பாற்பட்டுலாம் வராது. குழந்தை பிறந்தது வந்து இருபத்தோரு வயசு அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணும் இதுதான் மேஜர் தான், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவனும் அதை விட வயசான பையனாக தான் இருப்பான், எப்படி மூணு நாலு வயசு அதிகமாக தான் இருப்பான். கட்டுறா தாலினா கட்டிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். இல்லாட்டி அது அந்த பெண்ணுக்கு வந்து மிகப்பெரிய மான பங்கமாக அமையும். அதையெல்லாம் விட இவனுக்கும் வந்து இவனுடைய பெற்றோர்களுக்கு பிரவீன் பெற்றோர்களும் மிக கேவலம் தானே. எத்தனை பேர் காரி துப்பக்கூடிய விஷயம் இன்றைக்கி நியூஸ் வந்துருச்சு இல்லையா? அதனால் வந்து இதெல்லாம் வந்து போலீஸார் பொது பொறுமையாக இருந்து கவனமாக இருந்து அதை செயல்படுத்தி ஆமாம் இரண்டு பேரையும் வாழ வைத்தாலே நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான், வாழ்த்துக்கள் தான். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.